கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை சங்கீதங்களின் புத்தகம் முதலாம் சங்கீதம் 3வது வசனம். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தைப் போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அன்பானவர்களே, இந்த முதலாம் சங்கீதம் நமக்கெல்லாம் அறிந்த, தெரிந்த, அடிக்கடி வாசிக்கிற, மனப்பாடம் செய்கிற ஒரு சங்கீதம். இதுல பல 6 வசனங்கள் இருக்கிறது. 6 வசனங்களிலே எண்ணற்ற சிந்தனைகள் அதில் அடங்கி இருக்கிறது. இதுல 3வது வசனம், அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு, அதாவது நிலத்தில் தண்ணி பாய்ச்சுவதற்கு இல்லை ஒரு தோட்டத்தில் தண்ணீர் பாய்ச்சுவதற்கு வயக்கால் இருக்கும். அந்த வயக்கால் ஓரமாய் பல மரங்கள், செடிகள் இருக்கும். அந்த நிலத்துக்கு போற தண்ணி அந்த கால்வாயிலே இருக்கிற மரத்திற்கு அப்படியே எப்போதுமே அது ஈரம் இருந்து அதற்கென்று தனியாக தண்ணீர் பாய்ச்சுவது கிடையாது. அந்த வாய்க்கால் ஓரத்திலே இருப்பதனாலே அது மிகவும் செழிப்புடனும் கனி தருகின்ற ஒரு மரமாகவும் இலை உதிராது இருக்கிற மரமாகவும் இருக்கும் என்று அந்த 3வது வசனம் வெளிப்படுகிறது. அது என்னன்னா, இப்போ ஒரு நிலத்துல தண்ணி பாய்ச்சினா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அந்த தண்ணீர் போய் அதுல விழும், அதுக்கு தான் தண்ணீர் பாய்ச்சுவாங்க. ஆனா இதுக்கு இந்த நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டவருக்கு தனியா தண்ணீர் பாய்ச்சுவது கிடையாது. ஆனால் அது கனி தரும், ஏற்ற காலத்திலே கனி தரும், இலை உதிராது இருக்கிற மரத்தை போல் இருக்கும். கடைசியாக அந்த வசனம் முடிகிறது, நீ செய்வதெல்லாம் வாய்க்கும். இதுல 4 சிந்தனைகள் வெளிப்படுகிறது. அப்போ இதுல இருந்து நாம் என்ன சிந்தனை பெறறோம் அப்படின்னா, இந்த மூன்றாவது வசனத்துல ரெண்டு முதல் வசனத்துல கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமா இருக்கிற மனுஷன் இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெறுவான் என்று இந்த மூன்றாவது வசனம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அப்போ நாம் செய்வதெல்லாம் என்ன அப்படின்னா, ஆண்டவருடைய வேதத்திலே கவனம் செலுத்தினால், வாஞ்சை செலுத்தினால், படித்து அதன்படி நடந்தால், தியானித்தால் இந்த மூன்றாவது வசனத்தின் ஆசீர்வாதம் உங்களுக்கு வரும். அது உங்களை சென்றடையும். நீ எந்த காரியத்தை செய்தாலும் நீர் வாய்க்க பண்ணும். அதுதான் இந்த வார்த்தை நமக்கு சிந்தனை வெளிப்படுத்துகிறது. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.